உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிற கௌரவத்துக்குரிய சகோதரர் லாஃபிர் மந்திரித்துமா உட்பட எங்க எங்களுடைய அமைப்பாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், வருகை தந்த எல்லாருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கியமா இன்னைக்கு வந்து நிறைய பேர் எனக்கு முன்னாடி பேசுறவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நான் சிம்பிளா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் சொல்லணும்னு பாக்குறேன். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், கடந்த காலங்கள்ல இனவாதத்தை தூட்டுவித்து அதன் மூலமா பல சமூகங்களை பிரித்து ஆண்ட பலர் இன்னைக்கு எங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க. ஆனா இது அவ்வளவுமே அவங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணமா இருந்த முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு எதிர்காலத்தை பத்தி சிந்திக்காம அப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தா அந்த அலைக்கு போறது இல்லாட்டி ரல்லட்டை எனவான்னு சொல்லுவாங்க. அந்த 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 திட்டத்தை அந்த மாதிரி ஒரு யோசனை வந்ததுனாலதான் நம்ம நாடு இப்ப கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா பின்னோக்கி போயிட்டு இருக்கு. சோ ஆகவே அன்பு சகோதரர்கள்ட்ட நான் சொல்லிக்கிறது என்னன்னா, எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் நீர் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் எடுத்த பிறகு அவர்களுடைய ஆய்வு அறிக்கையின் படி எங்களுடைய மக்களுடைய ஜனாசாக்களை வந்து அந்த எரிச்சதோ இல்லாட்டி அதை தவறுதான முறையில பயன்படுத்தணுன்ற அந்த கொள்கை தீர்மானத்தை எடுத்ததை ஆய்வு அடிப்படையில் நிரூபிச்சு இன்னைக்கு அரசாங்கத்தை நாங்க மக்கள் முஸ்லிம் மக்களிடையே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கோன்றது எங்களை பொறுத்த வரைக்கும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அது நாங்க ஒரு பெருமையா கருதுறோம். ஏன்னா இன்னைக்கு சமூகங்களிடையே நல்லிணக்கத்தை இல்லாமாக்கி எங்களை பிரிச்சு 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 பார்த்ததுனால தான் இன்னைக்கு ஒரு ஒரு சாரார் வளர ஒரு சாரார் பின்னுக்கு. இன்னைக்கு நாங்க எல்லாருமே கண்டில மட்டும் தமிழ் பேசுற மக்கள் அதிகளவாக நாங்க இருக்கோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் அதிகமான தமிழர் தமிழ் வாக்காளர்களும் இருக்கு. ஆனா எங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்கக்கூடிய சில தலைமைகளை நாங்க வந்து சரியான முறையில தேர்ந்தெடுக்காதனால நாங்க சில முக்கியமான எங்களுடைய அடிப்படை தன்மைகளையும் உருவாக்கங்களையும் நாங்க விட்டு கொடுத்து தான் இருக்கோன்றதை யாரும் மறுக்க முடியாது. ஆகவே சகோதரர்களே, நாங்க இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இலங்கையில இருக்கிற மலையக மக்கள், இந்திய வம்சாவளி தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பதினாறு லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. அவங்களை பிரதிநிதித்துவப்படுத்துற முக்கியமான கட்சியாகவும் மிகப்பெரிய தனி கட்சியாகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்காங்க. அன்னைக்கு அதுமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாடை பாதுகாக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய பொருளாதார தன்மையை பாதுகாக்க வேண்டும்ன்ற ஒரு சவாலை எடுத்து போற நேரம் எங்களுடைய அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் அவருக்கு கை கொடுத்து இன்னைக்கு இந்த நாட்டை ஒரு வளமான நாடாக மாற்றத்துக்கு அந்த வழிமுறையை செஞ்சிருக்காங்க. நான் மத்தவங்க மாதிரி நாங்க வந்த பிறகு இதை செய்ய போறோம், இல்லாட்டி இதை வழங்க போறோம்ன்றதெல்லாம் நாங்க சொல்ல வரல. நாங்க ஒரு நாட்டை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த பாதை ஒரு வளமான பாதையா இல்லாட்டியும் கரடுமுரடான பாதையா இல்லாட்டியும் எங்களுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாதையா இருக்கு. அந்த பாதைக்கு நாங்க எங்களை நாங்க ஒரு ஒவ்வொரு இலங்கையனாகவும் எப்படி அதுக்கு ஒரு சப்போர்ட்டை வழங்கலான்றதை தான் நாங்க இப்போ யோசிக்க வேண்டியதா இருக்கு. நான் அண்மையில பார்த்து நாவலப்பிட்டிய பிரதேசத்துல வந்து முஸ்லிம் காங்கிரஸ் அவர்களுடைய தலைவர் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஒரு கூட்டம் நடைபெற்றுச்சு. அன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களை வந்து சிறு தோட்ட உரிமையாளர்களாக்க போறோம், அதுக்கான காரணிகளை நாங்க சொல்ல போறோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்சியை சார்ந்த முற்போக்கு கூட்டணியில இருந்துக்கவங்களும் அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சஜித் பிரேமதாஸ் அதை எப்படி செய்ய போறோம்னு சொல்லல. சோ நாளைக்கு வேணாலும் அக்குரணைக்கு வந்து நாளைக்கு பெய்யற மழையில உடனே நாங்க இந்த வெள்ளத்தை இல்லாம ஆக்கலாம்னு அவரால் சொல்ல முடியும். ஆனா அதை எப்படி செய்ய போறோம்னு இன்னைக்கு வரைக்கும் சொன்னது கிடையாது. சோ ஆகவே மக்களே சிந்திச்சு வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் நம்ம மேல வைக்கிற ஒரு குறைபாடு என்னன்னா, இன்னைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இது ஊழல் செய்தவர்களை பாதுகாக்கிறாங்க, கள்வர்களை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சி மேடைகள்ல வைக்கப்படுது. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன். இது வந்து தனி மனிதரை தீர்மானிக்கிற தேர்தலை தாண்டி எங்களுடைய தலை விதியை தீர்மானிக்க வேண்டும். சோ ஆகவே இதுக்கு ஒரு தலைமை, சரியான தலைமையை வழங்கக்கூடிய ஒரு தலைமையை தீர்மானிக்கிற ஒரு தேர்தல்ல நாம அந்த கூட இருக்கவங்களை எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி மஹிந்தானந்த அமைச்சர் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் சொன்னாங்க, இன்னைக்கு இஷாக் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க கிட்டத்தட்ட நாற்பது கட்சிகளுக்கும் அதிகமானவங்க வந்து இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவுகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அவரை தேர்ந்தெடுத்த பின்னர் நாளைக்கு பாராளுமன்ற தேர்தலையோ பிரதேச சபை தேர்தலையோ மாகாண சபை தேர்தலையோ நீங்கள் ஊழல்வாதிகளாகவும் சுயநல அரசியல்வாதிகளாகவும் நினைக்கிறவங்களை நீங்க ரிஜெக்ட் பண்ணிடலாம், அது உங்களுடைய கையில இருக்கு. ஆனால் இன்னைக்கு அவங்கள காரணம் காட்டி அதுல உள்ளவங்களை காரணம் காட்டி நாட்டுடைய தலைவிதிய தவறுதலான உங்கள்ட்ட கையில பாரம் கொடுத்துடாதீங்கன்றதை நான் அன்போட கேட்டுக்கிறேன்.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.